குரு கணபதி சேனல் வழங்கும் ராசி யோகராசி என்ற நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்கிறோம். யோக ஆஞ்சநேய சக்தி பீடம் ஜோதிட சிம்மம் அனுமன் உபாசகர் திருவல்லிக்கேணி சுவாமி கண்ணன் பட்டாச்சாரியா இன்றைய ராசி பலன்களை வழங்குவார். வணக்கம் சுவாமிஜி.
ஸ்ரீலக்ஷ்மி வல்லபாரம்பாம் விகனோ முனி மத்தியமாம் அஸ்மதாச்சாரிய பரியந்தாம் வந்தே குருபரம்பராம். குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரஹ குரு சாட்சாத் பரம் பிரம்மா தஸ்மை ஸ்ரீ குரவே நமக. அஸ்மத் குருப்யோ நமக. விகனச மகா குரவே நமக. அனுமன் சுவாமிகள் ஆசிகளுடன். மங்களகரமான குரோதி வருடம் ஆடி மாதம் இருபதாம் தேதி திங்கட்கிழமை ஐந்து எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பிரதமை திதி மாலை ஆறு மணி முப்பத்தி ஆறு நிமிடம் வரை, பின்னர் திதியை. ஆயில்ய நட்சத்திரம் மாலை மணி நாலு முப்பத்தி ஏழு வரை, பின்னர் மகம். மாலை மணி நாலு முப்பத்தி ஏழு வரை சித்த யோகம், பின்னர் யோகம் சரியில்லை. ராகு காலம் காலை ஏழரை மணி முதல் ஒன்பது மணி வரை. யம கண்டம் காலை பத்தரை மணி முதல் பனிரெண்டு மணி வரை. வார சூளை கிழக்கு, பரிகாரம் தயிர். நல்ல நேரம் காலை ஆறு மணி முதல் ஏழு மணி வரை, பகல் பனிரெண்டு மணி முதல் இரண்டு மணி வரை. இன்றைய கிரக நிலை: ரிஷபத்தில் செவ்வாய் குரு, கடகத்தில் சூரியன் சந்திரன் புதன் வக்ரம், சிம்மத்தில் சுக்கிரன், கன்னியில் கேது, கும்பத்தில் சனி வக்ரம், மீனத்தில் ராகு.
சுவாமிஜி, இப்ப வாடகை வீட்டில் இருக்கிறவங்களுக்கு தலைவாசல் சரியில்லைன்னா அவங்க என்ன பரிகாரம் பண்ணலாம்?
பொதுவாக வாடகை வீட்டில் நீங்கள் குடியிருக்கும் பொழுது வாஸ்து சரியில்லைன்ட்டு தலைவாசலை நான் மாற்றி வைக்கிறேன்னா எந்த ஒரு ஹவுஸ் ஓனரும் ஒத்துக்க மாட்டாங்க. வீட்டின் உரிமையாளர் அவருக்கு வாஸ்துவில் நம்பிக்கை இருந்தால் தான் ஒத்துப்பார். ஒன்று நீங்கள் வீடு மாறலாம், அப்படி இல்லைன்னா மச்ச யந்திரம் இல்லைன்னா வாஸ்து யந்திரம் வைக்கலாம். இப்போ நம்ம ராசிக்கான பலன்களை காணலாம்.
மேஷராசி அன்பர்களே, இன்று தொல்லை குறைவாக இருக்கும், நன்மை அதிகமாக இருக்கும். பூமி சம்பந்தமான விஷயம், மனை, பட்டா போன்ற பிரச்சனைகளுக்கு இன்று சுமூக தீர்வு கிடைக்கும். உத்தியோகத்தில் உள்ளோர் பல உயர்வுகளை பெற்றாலும் வேலை பளு சற்று அதிகமாகவே இருக்கும். வியாபாரிகளுக்கு முயற்சியால் கூடுதல் லாபம் பெற வாய்ப்பு உண்டு. தொழிலாளர்கள் தங்கள் பணியில் ஓரளவு முன்னேற்றம் காண்பீர். கலைத்துறை சேர்ந்தவர்கள் தீவிர முயற்சிக்கு பின் வாய்ப்புகளை பெறக்கூடும். மாணவ மணிகள் படிப்பில் கவனம் செலுத்துவது நல்லது. வேலைக்கு போகும் பெண்கள் தங்கள் உடைமைகளை மிகுந்த கவனத்துடன் கையாள வேண்டும். வண்டி, வாகனம், விலையுயர்ந்த நகைகள் தொலைந்து போக வாய்ப்புண்டு. சிலர் பழைய கடன்களால் தொல்லைகளை அனுபவிக்கக்கூடும். பொதுவான எச்சரிக்கை, நிதானமாக நடந்து கொண்டால் பல பிரச்சனைகளுக்கு உங்களுக்கு இன்று தீர்வு கிடைக்கும். கலைத்துறை சார்ந்தவர்களுக்கு ஓரளவு ஏற்றம் உண்டு. அரசியலில் ஈடுபட்டுள்ளவருக்கு ஆதாயம் தரும் பதவி அல்லது புகழ் தேடி வரக்கூடும். ரிஷப ராசி அன்பர்களே, இன்று நீங்கள் எதிர்பார்க்காத வகையில் எதிர்பாராத உதவிகள் கிடைக்கும். திடீர் தனவரவுகள் உண்டு. அரசாங்க நன்மை சிலருக்கு ஏற்படக்கூடும். உத்தியோகம் பார்ப்பவர்கள் தங்கள் மேலதிகாரியை அனுசரித்து சில விஷயங்களை விட்டு கொடுத்து பேச வேண்டி வரலாம். எதிர்பாராத தனவரவு சிலருக்கு கிட்டும். வியாபாரிகள் எதிர்பார்த்த கணிசமான லாபம் பெற கடுமையாக முயற்சிக்க வேண்டி வரும். வாடிக்கையாளரிடம் சுமூகமான போக்கை கடைபிடிப்பது நல்லது. தொழிலாளர்கள் வேலை பளுவை அனுபவித்தாலும் வருமானத்திற்கு குறைவிராது. கலைத்துறையில் ஈடுபட்டுள்ளோர் தீவிர முயற்சியின் மூலம் நல்ல வாய்ப்புகளை பெறுவீர். மாணவ மாணவிகள் கல்வியில் ஊக்கம் கொள்வது அவசியம். கூடுமானவரை தேவையற்ற நண்பர்களை விலக்கி வைக்கவும். கணவன் மனைவி ஒற்றுமை அதிகரிக்கும். விட்டு கொடுத்து செல்வதன் மூலம் குடும்ப பிரச்சனைகளுக்கு தீர்வு நல்ல முறையில் காண்பீர். குழந்தைகளுக்கு புதிய அணிமணிகள், துணிமணிகள் வாங்கி மகிழ வாய்ப்பு ஏற்படும். மிதுன ராசி அன்பர்களே, நீங்கள் இன்று மனை வாங்குவதிலும் நிலம் வாங்குவதிலும் மிகுந்த கவனமாக இருப்பது நல்லது. கூடுமானவரை வழக்கறிஞர்களின் ஆலோசனையை பெற்று செய்வது இன்னும் சிறப்பாக இருக்கும். சில இரத்த கொதிப்பு, உடல் சார்ந்த தொல்லை உள்ளோர் இன்று மருந்து மாத்திரைகள் எடுத்துக்கொள்வதில் அலட்சியம் காட்ட வேண்டாம். உத்தியோகஸ்தர்களுக்கு மேலதிகாரிகளின் போக்கு சாதகமாக இருக்கும். பண விஷயங்களில் அதிக கவனம் தேவை. வியாபாரிகள் நல்ல முறையில் கொள்முதல் செய்து வியாபாரத்தில் லாபம் பெற வாய்ப்புண்டு. ஆரம்பத்தில் சிறிய லாபமாக இருந்தாலும் அதனால் பெரிய பாதிப்புகள் இருக்காது. கலைத்துறை சார்ந்தவர்களுக்கு பட்டம் பதவிகள் தேடி வரலாம். மாணவ மாணவிகள் கல்வியில் அதிக ஈடுபாடு கொள்வது அவசியம். குடும்பத்தில் கணவன் மனைவி அன்புக்கு குறைவிராது. வெளியூரில் இருந்து வரும் செய்தி மகிழ்ச்சியை தரக்கூடும். குழந்தைகளும் பெண்களும் புதிய துணிமணி வாங்கி மகிழ்ச்சி அடைவீர். கடகராசி அன்பர்களே, பூமி நிலம் சம்பந்தமான விஷயங்களில் அதிகமான நீங்கள் கவனம் செலுத்த வேண்டியது அவசியம். பிரயாணம் செய்யும் பொழுது மிக மிக அவசியமாக சில விஷயங்களை கவனிக்க வேண்டும். உறவினரிடையே சுமூகமான போக்கு எடுத்துக்கொள்வது நல்லது. உத்தியோகஸ்தர்கள் எதிர்பாராத பதவி உயர்வு பெறக்கூடும். இருந்தாலும் பொறுப்புகளின் சுமை அதிகரித்து செல்வதால் மன உளைச்சலை தவிர்க்க வேண்டி வரும். தொழிலாளர்களுக்கு பணிகையில் கவனமாக இருந்தால் சிறு சிறு தொல்லைகள் விலகும், ஆதாயங்கள் கிட்டும். குடும்ப செலவுகளுக்காக சிலர் கடன் வாங்க நேரலாம். கலைஞர்கள், கலைத்துறை சார்ந்தவர்களுக்கு நல்ல வாய்ப்புகள் தேடி வரும். தாங்கள் பணியில் மிகுந்த கவனத்துடன் இருக்க வேண்டும். பெண் கலைஞர்களுக்கு பாராட்டு பரிசுகள் கிடைக்க வாய்ப்பு இருக்கும். நிலுவையில் இருந்த தொகையை பெறுவது தள்ளி போகும். கடித போக்குவரத்துக்கள் சாதகமாகும். மாணவ மாணவிகள் சக மாணவருடன் பழகும் பொழுது வார்த்தைகளை அதிகம் விட வேண்டாம். குடும்பத்தில் கணவன் மனைவி சுமூகமான உறவு நிலவி வரும். சிறு சிறு தொல்லைகள் தோன்றி மறையும். குழந்தைகளின் நலனில் அக்கறை கொள்வது நல்லது. கர்ப்பிணி பெண்கள் உடல் நலத்தில் மிகுந்த அக்கறை எடுத்துக்கொள்வது சிரமங்களை குறைக்கும். சிம்ம ராசி அன்பர்களே, குடும்பத்தில் மகிழ்ச்சியும் அமைதியும் நிலவும். சுப நிகழ்ச்சி ஒன்று நடைபெற வாய்ப்புண்டு. திடீர் தனவரவுகள் ஏற்படக்கூடும். உத்தியோகஸ்தர்களுக்கு சில மாற்றங்கள் சாதகமாக இருக்கும். மேலதிகாரிகளிடமும் நண்பரிடமும் சில விஷயங்களை விட்டு கொடுத்து நடந்து கொள்வது நல்லது. வியாபாரிகள் அதிக லாபம் அடையக்கூடும். எதிர்பார்த்த வாடிக்கையாளர் தேடி வருவர். தொழிலாளர்கள் கடுமையாக உழைக்க வேண்டியிருக்கும். பொதுவாக கட்டிடம், சிமெண்ட்டு மற்றும் கட்டிடம் சார்ந்த மின்சாரம் சார்ந்த தொழில் செய்வோர்கள் சற்று கவனமாக செய்ய வேண்டியது அவசியம். கலைத்துறையில் ஈடுபட்டுள்ளோருக்கு வெளியூர் பயணங்கள் திருப்திகரமாக இருக்கும். நல்ல வாய்ப்புகள் தேடி வரும். மாணவர் மாணவிகள் நண்பர்களுடன் சேர்ந்து பல நல்ல காரியங்களை செய்யும் வாய்ப்பை பெறுவர். சிலர் ஆன்மீக ஸ்தலங்களுக்கு சென்று வரும் வாய்ப்பையும் அடைவர். வேலைக்கு செல்லும் பெண்களுக்கு நல்ல ஒரு சாதகமான சூழ்நிலை நிலவும். பாராட்டுக்கள் குவியும். குடும்பத்தில் புதிய பொருள்களின் வரவு இருந்தாலும் சுப நிகழ்ச்சியில் பங்கு கொள்ளும் வாய்ப்பும் கிடைக்கும். சிறு சிறு தொல்லைகள் இடையே தோன்றி மறையும். கன்னிராசி அன்பர்களே, குடும்பத்தில் தற்பொழுது சந்தோஷம் நிலவினாலும் சிறு சிறு சச்சரவுகள் தவிர்க்க இயலாது. சிலருக்கு தோல் அல்லது உஷ்ண சம்பந்தமான அல்லது அலர்ஜி சம்பந்தமான தொல்லை வந்து அகலும். உத்தியோகத்தில் அலுவலக நிமித்தமாக வெளியூர் செல்ல நேரலாம். நண்பரிடம் சில விஷயங்களை இன்று மனமிட்டு பேசாமல் இருப்பதே நல்லது. வியாபாரிகள் அதிகம் லாபம் பெற வாய்ப்பில்லை.
பொதுவாக நீர்நிலைகளில் பணியாற்றுபவர்கள் மிகுந்த கவனத்துடன் இன்று இருக்க வேண்டியது அவசியம். கலைத்துறையினருக்கு திறமைக்கு ஏற்ற வாய்ப்புகள் தேடி வரக்கூடும். மாணவ மாணவிகளுக்கு கல்வியில் ஊக்கம் ஏற்படும். குறிப்பாக மருத்துவம் சம்பந்தமான கல்வி பயிலுவோருக்கு இன்று சாதகமான சூழ்நிலை அதிகம் எதிர்பார்க்கலாம். குடும்பத்தில் கணவன் மனைவி ஒற்றுமை நல்ல முறையில் இருந்தாலும் மற்றவர்களால் சிறு சிறு தொல்லைகளை சந்திக்க நேரும். விலையுயர்ந்த பொருட்களை கவனமாக கையாள்வது அவசியம். குழந்தைகள் சம்பந்தமான வருத்தங்கள் நீங்கும். பெரியோர் உடல் நலனில் அக்கறை தேவை. குடும்பத்தில் உறவினர் ஒருவர் வருகை இருக்கக்கூடும். ராசி யோகராசி நிகழ்ச்சியில் ராசிக்கான பலன்களை பார்த்தோம். மீண்டும் நாளை சந்திக்கலாம். மங்களானி பவந்து.
நன்றி சுவாமிஜி. குரு கணபதி சேனல் வழங்கும் ராசி யோகராசி என்ற நிகழ்ச்சியில் பனிரெண்டு ராசிகளுக்கான பலன்களை பார்த்தோம். மீண்டும் நாளை சந்திக்கலாம். வணக்கம்.